கானம் குளத்தின் மதகு ஷட்டர் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் மர்ம நபர்களால் சேதப்படுத்தப்பட்டது. இச்சம்பவம் குறித்து பொதுமக்களிடமும் குளத்தின் பாசன நீரை நம்பி வாழ்ந்து வரும் விவசாயிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. தாமிரபரணி ஆற்றின் ஸ்ரீவைகுண்டம் அணையின் தென்கால் வாய்க்காலிலிருந்து கடம்பா குளம் வழியாக கானம் குளத்திற்கு தண்ணீர் வந்தடைகிறது. இந்த குளத்திலிருந்து நாலாயிரமுடையார் குளம், நத்தகுளம், காயாமொழிகுளம், மேலும் தளவாய்புரம் வாய்க்கால் வழியாக எல்லப்பநாயக்கன் குளம், ஆவுடையார்குளம் உள்ளிட்ட குளங்களுக்கு தண்ணீர் செல்கிறது. பொதுவாக அக்டோபர் மாத இறுதியில் பருவமழை தொடங்கும். அதன் பின்னர் காணங்குளத்திற்கு தண்ணீர் வரத் தொடங்குவது வழக்கம். தற்போது தளவாய்புரம் வாய்க்கால் பாலத்தை புதிதாக கட்டும் பணிகள் வெள்ள நிரந்தர சீரமைப்பு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் பாலம் கட்டும் பணிகள் பருவமழை தொடங்குவதற்கு முன்னர் முடிப்பதற்காக வேகமாக நடைபெற்று வருகிறது. எனவே பருவமழை தொடங்குவதற்கு முன்னர் காணம்குளத்தின் மதகு ஷட்டரை சரிசெய்யக் கோரி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.